அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஒரு நற்செய்தி அறிவிக்கும்படியாக இந்த நேரத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். அது என்ன நற்செய்தி என்பது ஒரு கேள்வியாக இருக்கலாம். பிரியமானவர்களே, மனிதன் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு பாடுகள் பட்டு சண்டை போட்டுக்கிட்டு பல அவமானங்கள், நிந்தைகள், துன்பங்கள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக படைக்கப்பட்டவன் அல்ல. எத்தனையோ குடும்பங்களிலே சகோதரர்களுக்குள்ளே சண்டை, பகை, உறவுகளுக்குள்ளே பகை, பணத்துக்காக, சொத்துக்காக பல போராட்டங்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு,
ஐயா, அந்த மைக்கை அந்த ஸ்டேஞ்சர் எடுத்து இப்படி வைக்க சொல்லுப்பா.
இப்படிப்பட்ட
அதை இங்கே எடுத்து வைக்க சொல்லுங்க சார் பிரதர். அந்த ஸ்டேஞ்சர் இங்கே வைக்க சொல்லுப்பா. அந்த
நிலையிலே மனிதன் வாழ வேண்டியவனே இல்லை. அன்பானவர்களே, ஒரு மனிதன் என்பவன் அவன் அன்பின் சொரூபமாக ஒரு தெய்வம் இந்த உலகத்துல மனிதனை அன்பின் சொரூபமாக தான் படைத்தார்.
செல்வம் இங்கே எடுத்து வைப்பாரு.
வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சாயலிலே ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று. அந்த சாயல் மாறிவிட்டது அன்பானவர்களே. எப்ப இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்குள்ள பாவம், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்கிற இந்த பாவம் ஒரு மனிதனுக்குள்ளே எப்பொழுது வந்ததோ அப்பொழுதே மனிதன் தேவனை விட்டு ரொம்ப தூரம் கடந்து வந்து விட்டோம் அன்பானவர்களே. குடி, சிகரெட்டு, சீட்டாட்டம், இப்படி கொடிய பழக்கங்களுக்கு மனிதன் ஆளாக்கப்பட்டு அடிமைப்பட்டு குடும்பத்திலே நிம்மதி இழந்து ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ ஆரம்பித்து விட்டான். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நிலைக்கு மனிதன் தள்ளப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த உலகத்தின் சாத்தான் என்று சொல்லப்படுகிற பிசாசானவன். அன்பானவர்களே, கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற அந்த நட்பை, நெருக்கத்தை, ஐக்கியத்தை உடைத்தவன் அவன் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறவன். அன்பானவர்களே, அதனாலதான் இந்த உலகத்துல மனிதனை எந்தெந்த விதத்தில எல்லாம் ஒரு மனிதனை கெடுக்க வேண்டுமோ, டிவி, சினிமா, இப்படி பல காரியங்களிலே நம்முடைய சிந்தையை சிதறடித்தவன் பிசாசானவன். அன்பானவர்களே, அவனுடைய தலையை நசுக்கும்படியாக தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர், ஒரு தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனாக அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே பிறந்தது. அன்பானவர்களே, பிறக்கும் போதே மரிப்பதற்காக ஒருவர் பிறந்தார் என்று சொன்னால் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
அவர் பிறக்கும் போதே இறப்பின் நாள் குறிக்கப்பட்டது அன்பானவர்களே. அவர் ஏன் இறக்க வேண்டும்? தெய்வம் ஏன் இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும்? அன்பானவர்களே, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அன்பானவர்களே, ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த ரத்தம் பரிசுத்தமுள்ள ஒரு ரத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையான ரத்தமாக இருக்க வேண்டும். ஒரு தெய்வமே இந்த உலகத்துல வந்து அன்பானவர்களே, உங்களுடைய என்னுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக இந்த உலகத்திலே சிலுவையிலே அறையப்பட்டு தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி மரித்திருக்கிறார். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. ஐயா, அந்த பாவத்தின் சம்பளமாகிய அந்த மரணத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்கும்படியாக தான் ரத்தம் சிந்தப்பட்டது. அன்பானவர்களே, வேலை செஞ்சு சம்பளம் வாங்கலாம், ஆனா பாவம் செய்து வாங்குகிற சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க நினைக்கலாம், நான் பாவம் செஞ்சுட்டு உயிரோடு இருக்கிறேன் நினைக்கலாம். அன்பானவர்களே, சரீர மரணத்தை அல்ல, நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆத்தும மரணத்தை வேதம் எடுத்து சொல்லுகிறது. ஆத்தும மரணம் அடைந்தவன் நரகத்துக்கு போவான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நரகத்தின் பாதையிலிருந்து நம்மை காப்பாற்றும்படிதான் அந்த ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஏதோ விளையாட்டான காரியம் என்று அல்ல அன்பானவர்களே, எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. ஒரு நாள் வரும், அன்றைக்கு எல்லாம் தெரிந்துவிடும். அன்பானவர்களே, அந்த நாட்களிலே நாம் அசிங்கப்பட்டு நிற்க கூடாது என்பதற்காகத்தான் ஒரு தெய்வம் இந்த மண்ணில வந்து நமக்காக மரித்தது. அன்பானவர்களே, அவர் மரித்தது மாத்திரம் அல்ல, மரித்ததோடு இருந்திருந்தால் உலகம் அவரை அறிந்திருக்காது. மரித்த இயேசு மூன்றாவது நாள் அவர் உயிர்த்தெழுந்தார். அன்பானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு இன்றைக்கும் உங்களுக்காக எனக்காக பரலோகத்தின் பிதாவிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, இதுதான் இந்த உலகத்தின் நற்செய்தி. அன்பானவர்களே, நம்முடைய பாவம் நம்மை நரகத்திலே தள்ளிவிடாதபடி நம்மை பாதுகாப்பது அந்த ரத்தம். அன்பானவர்களே, யாரெல்லாம் அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இந்த ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டிருக்கிறது என்று யார் அதை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமா பாவம் என்கிற மரணத்திலிருந்து மீட்டெடுக்கப்படும். அன்பானவர்களே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற அந்த மரணத்திலிருந்து மீட்டெடுப்பது இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே அன்றி இந்த உலகத்தில் வேறொன்று இல்லை. அன்பானவர்களே, நாங்கெல்லாம் அந்த பாவத்தின் மரணத்திலே குடியின் கோர பிடியிலே சிக்கி கிடந்தவர்கள். அன்பானவர்களே, குடி என்கிற பழக்கத்திலே 35 ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்தவன், வாழ்க்கையிலே தூக்கு போட்டு மரிக்க வேண்டும் என்று இருந்தவன், ஒரே ஒரு நிமிஷம் அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவுடன் அன்பானவர்களே, 35 ஆண்டு கால குடி ஒரே இரவுல மறைந்து போய்விட்டது. ஒரே இரவுல மறைந்து விட்டது. எந்த மருந்து மாத்திரைகளும் எந்த மருத்துவர்களும் எந்த மனோதத்துவ நிபுணர்களும் செய்ய முடியாததை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். இதோ ஜீவ சாட்சியாக உங்கள் முன் நின்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நீங்கள் விசுவாசித்தால் போதும். நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் கவலை, கண்ணீர், கஷ்டங்கள் எல்லாம் மாறும் அன்பானவர்களே, எல்லாம் மாறும். இதற்காக தான் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார், நமக்காக மரித்தார். அந்த ரத்தத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆத்தும மரணத்திலிருந்து விடுதலை, பரலோகத்தில் முகமுகமாய் கடவுளை காண்கிற ஒரு பாக்கியம் அன்பானவர்களே. இதை கேட்கிற நீங்கள் இன்று இரவு ஒரே நிமிடம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பீர்கள், எவ்வளவு துன்பங்கள் பட்டிருப்பீங்க. ஐயோ, எவ்வளவு கஷ்டம் வாழ்க்கையில நினைத்து பாருங்கள். இந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் நாம் மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆண்டவர்